அண்மை செய்தி. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி காலமானார். உடல்நலக்குறைவு காரணமாக டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்தார். நுரையீரல் தொற்று காரணமாக செயற்கை சுவாச கருவிகள் உதவியுடன் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் காலமானார். இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் சங்கரி. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி அவர்கள் தற்பொழுது காலமாகி இருப்பதாக PTI செய்தி நிறுவனமானது செய்தி வெளியிட்டிருக்கிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு நுரையீரல் தொற்றால் பாதிக்கப்பட்டு அவர் சளி மற்றும் காய்ச்சல் உள்ளிட்ட தொந்தரவுகள் காரணமாக டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு மருத்துவ குழுவினர் தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு அவரது உடல்நிலை மிகவும் பின்னடைவை சந்தித்த நிலையில் தற்பொழுது சில மணி நேரத்திற்கு முன்பு அவர் காலமாகி இருப்பதாக தற்பொழுது செய்தியானது வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக டெல்லி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் MA படித்தவர் யெச்சூரி அவர்கள். குறிப்பாக சென்னையில் பிறந்தவர், தெலுங்கு குடும்பத்தை சேர்ந்தவர். அவர் பல்வேறு மொழிகளிலுமே புலமை பெற்றிருக்கிறார். குறிப்பாக அவசர நிலையின் பிரகடனத்தின் போது கைதானவர் யெச்சூரி அவர்கள். அவருடைய மகன் ஆசிஸ் யெச்சூரி அவர்களுமே பார்த்தோமேனால் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டு 34 வயது இருக்கும்போது கொரோனா தொற்று பாதிக்கப்பட்டு அவரது மகன் காலமாகி இருந்த நிலையில் தற்பொழுது அவரும் காலமாகி இருக்கக்கூடிய செய்தியானது வெளியாகி இருக்கிறது. இது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் கேரளா, மேற்கு வங்கம் உள்ளிட்ட மாநிலங்களில் ஒரு ஸ்ட்ராங் பேசிஸ் இருக்கக்கூடிய கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. மேற்கு வங்கத்திலுமே கூட 5 முறை ஆட்சியை அமைத்து தொடர்ந்து ஆட்சி அமைத்து பிடித்து வந்த நிலையில், அதே போன்று கேரளாவில் தற்பொழுது பினராயி விஜயன் தலைமையிலான அரசு 2 முறை அங்கு தொடர்ந்து ஆட்சியில் இருந்து வருகிறது. இதில் பல்வேறு முக்கிய பங்குகளை ஆற்றியவர் சீதாராம யெச்சூரி அவர்கள். அவரது உடல்நிலை காலமாகி இருந்த நிலையில் அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டுமே கூட தற்பொழுது அவர் காலமாகி இருப்பதாக வந்திருக்கக்கூடிய செய்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தொண்டர்களை மிகுந்த வருத்தத்திற்கும் ஆழ்ந்த இரங்கலையும் உண்டாக்கியிருக்கிறதுதான் என்று சொல்ல வேண்டும். மாணவர் பருவத்திலிருந்தே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் உறுப்பினராக இருந்து வரும் சீதாராம் யெச்சூரி மேற்கு வங்க மாநிலத்தில் இருந்து பலமுறை ராஜ்யசபா எம்பியாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளராக தொடர்ந்து 3 முறை தேர்வு செய்யப்பட்டுள்ளார். கடந்த மாதம் 19ஆம் தேதி அவருக்கு பார்த்தோமேனால் தீவிர காய்ச்சல் மற்றும் சுவாச பிரச்சனை ஏற்பட்டது. இதையடுத்து உடனடியாக டெல்லியில் இருக்கக்கூடிய எய்ம்ஸ் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளித்து வந்த நிலையில் தற்பொழுது அவர் காலமாகி இருப்பதாக வெளியாகி இருக்கக்கூடிய செய்தியானது தொண்டர்களை மிகுந்த வருத்தத்திற்கு உண்டாக்கி இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.